வணக்கம். நாம் இப்போது 5 நிமிஷத்தில் சூடான சுவையான புட்டு ரெசிபி செய்வது எப்படி? இதில் கேப்பை புட்டு இன்றைக்கி ஒரு 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். நீங்கள் கேப்பை மாவு மட்டும் இருந்தால் போதும். எப்படி சூடாக இருக்குது. இப்போம்லாம் ஆரோக்கியமாக சாப்பிடணுன்னு தான் எல்லோரும் ஆசைப்படுறோம். சிறுதானிய வகைகளில் எல்லாமே செஞ்சு சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது, குடலுக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி நான் கேப்பை புட்டு செஞ்சேன். கேப்பை மாவை ஒரு 4 ஸ்பூன் எடுத்துக்கிட்டு லைட்டாக உப்பு போட்டு கொஞ்சம் லைட்டு சூட்டில் வெந்நீர் லைட்டாக வச்சு அப்படியே புட்டுக்கு உதிரி உதிரியாக மாவை இது பண்ணி, அதுக்கப்புறம் தேங்காய் கொஞ்சம் நல்லா துருவி அதில் போட்டு இந்த ஸ்டவ்வில் வைக்கிற இந்த சின்ன கிண்ணம் மாதிரி உள்ள புட்டு வைக்கிறது இப்போ வச்சுருக்காங்க கடையிலலாம். இது ரொம்ப ஈஸியாக இருக்குது. இது நல்லா இந்த கைப்பிடியும் பிளாஸ்டிக்கில் கொடுத்துருக்காங்க, இதுவும் வெந்துட்டான்னு பார்க்குறதுக்கு பிளாஸ்டிக்கில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. சீக்கிரமே அவிஞ்சிருது. நம்ம குக்கரோட அந்த விசிலை எடுத்துகிட்டு அந்த விசிலுக்கு பதிலாக இந்த கிண்ணத்தை ஆட் பண்ணிக்கலாம். சீக்கிரமே அவிஞ்சிரும். இன்றைக்கி சூடான சுவையான கேப்பை புட்டு ரெடி. இதில் நாட்டு சர்க்கரை இல்லைன்னா சீனி ஏதாவது சேர்த்து மிக்ஸ் பண்ணி சாப்பிடுங்க. உடம்புக்கும் ஆரோக்கியம், ரொம்பவும் நல்லாயிருக்கும்.